Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஹெல்த்தியான கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானலை வச்சுக்கலாம். வானல் நல்லா சூடேறினதும் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறியாச்சு. தேவையான அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். தைராய்டு இருக்கிறவங்களுக்கு கொத்தமல்லி துவையல் அவ்வளோ நல்லதுங்க. உளுத்தம்பருப்பு செவந்தாச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு செவந்ததும் இதோட ஒரு பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவக்கட்டும். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு இரண்டையுமே இரட்டை வைத்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவை நம்ம வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கூட டேஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தலையில் நிறைய சிறு மண்ணுங்க இருக்கும், அதனால் ஒரு மூணு நாலு டைம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையும் நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி துவையலோட டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்தமல்லி துவையலை நம்ம இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம், களிக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மசாலாவோட ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக ரெண்டு தேங்காய் பில்லையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி துவையலுக்கு ஒரு தாளிப்பையும் கொடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.